காதலர்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்துக்கு வரலாம், அவர்களுக்கு திருமணம் செய்து வைப்போம், அவர்களுக்கு உரிய பாதுகாப்போடு திருமணம் செய்து வைப்போம் அப்படி என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் பே சண்முகம் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு. ஏன்னா இப்ப கிடையாது, அது ஆரம்ப காலத்திலே வந்து காதலர்கள் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அலுவலகத்துக்கு போனாங்கன்னா உரிய பாதுகாப்போடு அவங்களுக்கு திருமணம் செய்து வைப்பாங்க கம்யூனிஸ்ட் கட்சியோட தோழர்கள். அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த பொறுப்பாளர்கள் வந்து செய்து வைப்பாங்க. இதை வந்து இந்த செய்தியை வந்து சமீப ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்பு வந்து தோழர் பே சண்முகம் அவர்கள் வந்து அறிவிச்சார். எப்ப வேணாலும் வரலாம்னு சொல்லி அறிவிச்சாரு. உடனே பிஜேபியோடைய முன்னாள் அண்ணா முன்னாள் தலைவர் அண்ணாமலை வந்து ஒரு புது உருட்டு உருட்டு இருக்கான். பிஜேபி அலுவலகத்துக்கும் வரலாம், காதலர்கள் நாங்களும் திருமணம் பண்ணி வைப்போம், நாங்களும் இப்ப செய்து வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு புது உருட்டு உருட்டு இருக்கான். காதலர்களுக்கு எதிரிகளே வந்து இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் தான். ஏன்னா வந்து சாதி மாதிரி சாதி திருமணம் பண்ணிடக்கூடாது, மதம் மாதிரி மதம் திருமணம் பண்ணிடக்கூடாதுன்றதுல ரொம்ப ஃபோக்கஸ்டா ஒர்க் பண்ற ஒரு கட்சி, ஒரு இயக்கம்னா இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் தான். எப்போதுமே வந்து இவர்கள் வந்து காதலர்களுக்கு எதிரானவர்கள் தான். அதனாலதான் வந்து காதலர் தினத்துக்கு வந்து கழுதைக்கும் கழுதை திருமணம் பண்ணி வைக்கிறது, நாய்க்கு நாய் திருமணம் பண்ணி வைக்கிறது, இது போன்ற கேவலமான செயலில் ஈடுபடுறது இந்த பிஜேபி ஆர்எஸ் கும்பல். இந்த கும்பலை சேர்ந்த ஒருத்தவன் அண்ணாமலை நாங்க திருமணம் பண்ணி வைப்போம், அது எப்படி சொல்றான், முறையான சரியான ஆதார இது உண்மையான இருந்தால் நாங்கள் செய்து வைப்போம். டேய், காதல் என்றாலே உண்மைதான், இதுல என்ன உண்மையான ராமதாஸ் சொல்றாரு இப்ப நாடக காதல், அந்த கும்பலை சேர்ந்தவதான் அண்ணாமலையும். அதனால் வந்து இது போன்ற போலியான நபர்கள் வந்து பிஜேபி ஆர்எஸ் கொள்கையை வந்து இங்க எடுத்துக்கிட்டு வந்து அரசியல் பண்ண முடியாதுன்றதுக்காக வந்து நம்மளுடைய ஆஹ் தமிழ்நாட்டுக்கு தகுந்த மாதிரி அரசியல் பண்றாராம் அண்ணாமலை. இதெல்லாம் வந்து எடுபடாது தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுடைய மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அதே போல வந்து க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுக்கு வந்து நம்மளுடைய நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா வந்து என்னைக்குமே வந்து அவங்களுடைய கொள்கையில வந்து சமரசம் செய்து கொள்ளவே மாட்டார்கள். அதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கட்சிக்கும் மாநில செயலாளர் தோழர் பே சண்முகம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.